எங்களை யாரும் என்ன ஏதுன்னு எந்த கட்சிக்காரனும் எங்களை வந்து பார்க்கல. வந்தாக்கா அப்படியே முக்கியமான ஆளுக்கு வணக்கம் செஞ்சுட்டு போயிட்டானுங்க. என்ன ஏதுன்னு கேட்கால. செத்தாலும் போனாலும் கேட்க ஆளு கிடையாது. நாங்கள் அனாதி. அந்த வீட்டை பாரு, அப்படியே கொட்டுது மண். ஒரு சாப்பாடு செஞ்சு வைக்கிறதுக்கு கூட இல்லை. ஒரு சேறு தண்ணி தவுக்கிருக்கா. எங்கே இருக்கிற எலி அந்த உள்ள எல்லாம் அந்த செவுரு கிவுரு எல்லாம் பேந்து ஊந்து போச்சு. எங்களை வந்து கண்டுக்க ஆள் இல்லை. ஒரு காற்று மழை எது அடித்தாலும் வந்து பார்க்க ஆள் இல்லை, கேட்க இல்லை. எங்களுக்கு நாதியத்தை கொண்டாந்து அண்ணா அறிவாலயத்தில் இருந்து கொண்டாந்து 7 ஏக்கரில் விட்டான். எல்லா இடத்துக்கும் அப்படி வர்றான், அப்படி வந்து பார்த்துட்டு அப்படி போயிடுறான். எங்களை வந்து பார்க்க மாட்டான். ஒரு வயசானவங்க இன்னும் எந்த நிலைமையில கொண்டாந்து விட்டானுங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. போங்க போட்ட கொண்டாந்து விடும்போது எதுவுமே கிடையாது, ஒரு லைட்டு கிடையாது, ஒன்றும் இல்லை. இந்த ஏரி தண்ணி வந்து இதில் அடிச்சுது, காவா தண்ணி. அந்த அதில் இருந்த தண்ணி இங்கே வந்து இருந்து பாம்பு நத்தை. அப்புறம் தான் லைட்டு போட்டானுங்க. ஒரு வருஷம் சேர்ந்து தான் லைட்டு போட்டானுங்க. இது வரைக்கும் எங்களை என்ன ஏதுன்னு வந்து கேட்கல. நான் என்ன ஏது நீங்களே பாருங்க சார். நான் பொய் சொன்னாலும் இந்த வீட்டுங்களை பாரு சார், நிம்மதியாக படுக்க முடியாது, பயமாக இருக்குது. காற்று அடிச்சா பயம், அந்த செவுரு ஊருக்கு போச்சுன்னா என்ன பண்ணுது, அந்த மாதிரி இருக்குது. அம்மா வந்து கண்டுக்கல. எவனை மேட்டுக்கு திறக்கிறானா கட்சிக்காரு, அவன் பேர் கூட தெரியல. அந்த மாதிரி அந்த கட்சிக்காரன் வந்தான் ஓட்டு கேட்க, ஓட்டு கேட்டு இங்கேன்ட்டு பார்த்துட்டு அப்படியே போட்டான். என்ன ஏதுன்னு வந்து பார்க்கல. இந்த கொண்டாந்து விட்டு அந்த சைடு மட்டும் வந்து நல்லா மேக்கில் புது பொண்ணுக்கு சோடிக்கிற மாதிரி அந்த பக்கம் சோடிச்சு வச்சுக்கிறானுங்க. அது மட்டும் பார்த்துட்டு அதை ஓட்டு கேட்டு அப்படியே நைஸாக ஒரு 10 பொம்பளை கிட்ட பேசிட்டு டாட்டா கட்டு போடுவார். என்ன ஏது எப்படி மக்கள் எப்படி இருக்குது, ஏதாக்குது, இல்லை சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா, இத்தனை பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன கவனிக்கணும், என்ன போகணும், நம்ம கொண்டாந்து விட்டோமே, ஏது எப்படி எந்த நிலைமையில இருக்கிறாங்களே, எங்கே இருக்கிற மொத்த பசங்களாம் கெஞ்சா பிடிக்குது. ஏன்னா கேட்டாக்கா சிகரெட்டு பிடிச்சி விடுது, கெஞ்சா பிடிக்குது. ஊசிவா ஊசி அதை கொண்டாந்து இங்கே செடிங்க போட்டுக்குதுங்க. செடிங்க நம்ம ஏன்னா கேட்டால் கல்யாணம் அடிப்பானுங்க. என்ன சார் கல்யாணம் அடிப்பானுங்க, மண்ணால் அடிப்பானுங்க, மேலே மேலே அடிப்பானுங்க. கல் வந்து மேலே அடிக்கும். வாழைப்பா ஒரு கதவுக்கு தான் பாரு அல்ல, அந்த வாழை போட்டுலேயே கடிச்சிட்டு வருது எலி. முன்னா இன்னும் வந்து பார்க்கறது. ஓட்டுக்கு மட்டும் வரானுங்களே அந்த கட்சியா கட்சியா அது இந்த மாதிரி சொன்னாங்க. நான் கட்சிக்காரங்கிட்ட கண்டுக்கவே மாட்டானுங்க, எவ்வளவுமே கண்டுக்க மாட்டான். தாள் தூக்கினா அவனுக்குள்ளே கோல்மால் பண்ணிக்கணும் அப்படி போடுறாங்க. ஏழை மக்கள் பா உன் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க, என்ன வருமானம் வருது, வேலைக்கு போகிறீங்களா, வேலைக்கு போகலையா, கூட்டி கேட்கலாம் இல்லை, கொண்டாந்து விட்டு இல்லை, எந்த வருமானத்தில் சாப்பிடணும்? சுடுகாட்டில் கொண்டாந்து விட்டானே எந்த வருமானம்? அதாவது வண்டி நல்லா கட்டுங்க, வண்டி ஏறி போய் கஷ்டப்படுத்துங்க. கஷ்டப்பட்டால் வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், இதெல்லாம் சொன்னோம், சாப்பிடணும். என்ன கொடுப்பான்? வண்டிக்கு பிரி விட்டா எல்லாம் ஆயிடுமா? பிரியா விட்டா போயிடுமா? வண்டி விட்டா பிரியா விட்டுட்டுனா இது என்ன நாயே என்ன அழுக்குமா? இந்த கதை அழுக்குமா?
என் பேர் செல்வி. நாங்கள் கண்ணகி நகர்லேருந்து எழில் நகரில் இருக்கிறோம். இந்த வீட்டில் வந்து நாங்கள் கிண்டியில் வாடகைக்கு இருந்தோம். கிண்டியில் இருந்தோம்னா சரி இங்கே வாடகை கம்மி, நாங்கள் ரெண்டு பேருனால. எங்களுக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி. அங்கேருந்து வந்து சின்னதில் இங்கே தான் இருந்தோம். அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆச்சு. என் பிள்ளைங்க இங்கே பிறந்து இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரி நாங்கள் ரெண்டு பேரும் தானே இருக்கலாமே அப்படின்னா இந்த இடத்துல வந்து வீடு பார்க்க வந்து வாடகை கொஞ்சம் கம்மின்னோன்னா ரெண்டு பேரும் வயசானவங்க நம்ம இருக்கலாம் அப்படின்னு வந்தோம். வந்து இங்கே 8 வருஷம் ஆச்சு.
எவ்வளோ வாடகை?
2000 வாடகை, கரண்ட் பில் நம்ம கட்டிக்கணும். அப்படி வந்து இருந்தோம். அப்படி இருக்கவே இப்படியே வயசாகிலாம் இருக்கிறோம். பிள்ளைங்களாம் வச்சுட்டுலாம் இங்கே இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை இருக்குது.
என்னென்ன மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப பிரச்சனை. எந்த நேரம் ஆனாலும் கதவு தட்டுறது, வயசானவங்க இருக்கிறேன்னு பார்க்க மாட்றாங்க. வச்சுருந்தா அப்புறமா வேணும்னு வர்றது, வீட்டாண்ட வந்து நிற்கிறது, எங்கே இருந்து வர்றதுக்கு. ஆனால் இங்கே பிள்ளைங்க கிடையாது. எங்கே இருந்து வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளே ஆள் இருக்க முடியல. கதவை திறந்துட்டு கேட்டு பூட்டிட்டு கதவு திறந்துலாம் ஏன் கதவு திறந்துக்கிற, உள்ளே போங்க அப்படின்றாங்க. கையில் செல்லு வச்சு ஏன் கையில் செல்லு வச்சிருக்க, செல்லை ஏன் வச்சுக்கிற சொல்ல கேட்டை வந்து பிடிச்சிட்டு செல்லை பிடுங்க வராங்க. ஏன்னா வேணும்னு மிரட்டுறதுன்னா ஆயா பார்த்தா போதும், என்ன ஆயா என்ன முறைக்கிற அப்படி சும்மா பார்த்தாலே போதும், ஏன் என்ன ஆயா முறைக்கிற அப்படின்ட்டு உனக்கு மிரட்டுறது எங்களை. நாங்கள் சும்மானா சொன்னோம். அன்னைக்கு கூட ஒரு நாள் எங்கள் அக்கா பையன் லைனில் இருக்கிறாருன்னா இருந்தா என்ன அப்படின்னா கொஞ்சம் பயப்படுவாங்க நம்மளை கண்டுன்னு சொல்லிட்டு நான் அதில் பாதுகாப்பில். இப்போ வீடு வந்து ஒரு இதுவே கிடையாதுப்பா, ஃபுல்லாக போயிட்டு இருக்குது வீடு உள்ளே ஃபுல்லாகவே எல்லாமே கரப்பாம்பூச்சி, பூரான், தேள், பல்லி எல்லாம் எதுவுமே இல்லாத இல்லை. வெளியே இருக்கிறதோட உள்ளதான் நிறைய இருக்குது. வீட்டுக்குள்ளே தான் நிறையமே எல்லாமே இருக்குது. பாம்பு, பல்லி கில்லி எல்லாமே ஃபுல்லாக போயிடுச்சு. எர்த்து அடிக்குது. செவுரு ஃபுல்லாக எர்த்து அடிச்சு, ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, டிவி போச்சு, எல்லாம் ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்குது. ரிப்பேர் ஆகி வேலையெல்லாம் ஒன்றும் செய்யலை, ரொம்ப கஷ்டம்தான். அவருக்கு முதியோர் பென்ஷன் வருது, எங்களுக்கு மகளிர் காசு வருது. யாருன்னா தெரிஞ்சவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு வேளை சாப்பிட்டும் சாப்பிடாதையும் பசியும் பட்டமும் இருக்கிறோம். யாருன்னா கொடுத்தா வாங்கி சாப்பிடுவோம், வேணான்னு சொல்ல மாட்டோம். யார் எது கொடுத்தாலும் சரி வாங்கி சாப்பிடுவோம். இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா கம்முன்னு இருக்கோம். நாங்கள் பிள்ளைங்களாம் வந்து அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்க சரியாக இருக்கும். நாங்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டோம்.
யாரும் வர மாட்டாங்க. நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். கேளுங்க, இங்கே இருக்கிறவங்களாம் கேளுங்க. நாங்கள் 8 வருஷம் ஆச்சு, யாருமே சொந்தக்காரர் இருந்தோம் இல்லை, யாருமே எங்களுக்கு கிடையாது. 2 பிள்ளைங்க, நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறது. அவருக்கும் நரம்பு தளர்ச்சி, ஞாபக சக்தி இல்லை. 2 பேரும் கண்ணு கொஞ்சம் தகராறு, 2 பேரும் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணோம். அப்போ கூட யாரும் வந்து பார்க்கல, ஒரு 10 ரூபா கொடுத்து உதவி பண்ணல. ஒரு கிளாஸ் வந்து 2 நாள் இரு கூட சொல்கிறதுக்கு ஆள் இல்லை எங்களுக்கு. நாங்களும் போகல. கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நேரம் 3 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். 7 மணிக்கு இங்கே தான் நின்னா வீட்டுக்கு வந்து நாங்கள் டீ போட்டு குடிச்சிட்டு நாங்கள் படுத்தோம். யாருமே எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த காவா அந்த செவுரெல்லாம் நாங்கள் இதில் தான் இருக்கிறோம். ரொம்ப மோசம். வீட்டு ஃபுல்லாக உள்ளெல்லாம் ரொம்ப பக்கு பக்கா வெடிச்சு அந்த மொனை வரைக்கும் ஓதம், அந்த இது வரைக்கும் ஓதம் வந்தாச்சு. செவுரு ஃபுல்லாக ஓதம், ஒட்டரை அடிக்க முடியாது. வீடு ஃபுல்லாக அப்படி அப்படியே இருக்குது. அப்புறம் டெய்லி ஒரே பசங்க வந்து எங்கே இருக்கிற பசங்க வந்து கஞ்சா அடிக்கிறது, லவ் பண்ணுறது எல்லாமே இங்கே நடக்குது. எதுவுமே நாங்கள் கேட்க முடியல. கேட்டால் அதுதான் பயம் பயம் பயமாக தான் நாங்களும் பயந்து தான் இருக்கிறோம் இந்த இடத்துல. நைட்டுக்கு எந்த நேரம் வேணாலும் வந்து கதவு தட்டுறானுங்க. ஆனால் கதவு திறந்து பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. கதவு தட்டுறாங்க. சரி, நமக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா வந்து கூட கதவு ஏன்னா இவங்களாம் வந்து தட்டுவாங்க. எதனா ஒன்றா வந்து தட்டுவாங்களா சொல்லுவாங்க. வந்து திறப்போம், யாருமே இருக்க மாட்டாங்க. தட்டிட்டு ஓடிடுறது.
என்னோட பேர் வந்து மேரி. கண்ணகி நகர்லேருந்து எழில் நகர் குவார்ட்டர்ஸில் இருக்கோம் நாங்கள். எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னாக்கா எலி வலை தோண்டி நாங்கள் வந்து 9 வருடங்கள் ஆகுது இந்த ஏரியாக்குள்ளே வந்ததுலேருந்தே பிரச்சனை தான். எப்படின்னாக்கா வீடே வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இடிஞ்சு எப்போ நம்ம மேலே விழுமோ அப்படின்ற இதில் இருக்குது. அதேமாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி சாக்கடைலாம் பின்னாடி டோரை வந்து ஒரு தட்டு தட்டுனாலே அந்தாண்ட போய் விழுந்துடுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. விட்டுட்டு வெளியூர் கூட போக முடியாது. இல்லை தூங்கும்போது யாராவது வந்து தட்டினாலும் அதனாலையும் பாதிப்பு இருக்குது. அதேமாரி பின்னாடி சாக்கடை அந்த பக்கம் அந்த ரூமில் படுக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஹால்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதிலே தான் படுத்துக்கிறோம். இட வசதி இல்லை. அதே மாதிரி வந்துட்டு அந்த டேனேஜ்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து நாய், தெரு நாய்ங்க எல்லாம் நோய் பிடிச்சி அதுங்கெல்லாம் இங்கே இருக்கிறதுனால யூரின்லாம் போகிறதுனால அதனால் எங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து நாங்களே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அந்த ஏரியாக்குள்ளே. ஸ்கின் ப்ராப்ளம் வந்து அதிகமாக வருது. அதுக்காக செலவு பண்ணாலுமே சரியாக மாட்டேங்குது. எந்த மருந்து வாங்கி போகிறதுனே தெரியல. இதனால் மெடிக்கல்காரங்க தான் பிழைக்கிறாங்களே தவிர நாங்கள் சம்பாதிக்கிற சம்பாதத்துக்கு சரியாகவே ஆக மாட்டேங்குது. தண்ணி பிரச்சனை இருக்கும். மேலே டேங்க் எல்லாம் ஓப்பனாக இருக்குது, சரிங்களா? அதில் நாய் குளிக்குதா, காக்கா குளிக்குதா, இல்லை குரங்கு குளிக்குதா, மனுஷன் குளிக்கிறாங்கன்னா தெரியல. தண்ணி அப்படியே தண்ணி உள்ளே வரும்போது பூரானோட வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த தண்ணி பிடிச்சி வச்சு கூட நாங்கள் ஆள்றதுக்கு கிடையாது. இப்போ கேன் வாட்டர்னு வாங்க போனாக்கா அதுவுமே சுத்தம் இல்லாமல் தான் வருது. மாற்றி மாற்றி தண்ணி குடிக்கிறதுனால சளி பிடிக்குது, கோல்ட் ஆகுது, ஃபீவர் வருது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. மழை டைமில் உள்ள பாம்பு கூட வரும், சரிங்களா? தவக்கலை, பாம்பு. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சிமெண்ட் போட்டு போட்டு விடுறோம். நோண்டி நோண்டி பள்ளம் நோண்டி உள்ளே வருது. டேனேஜ் தண்ணிலாம் உள்ளே வருது. நாங்கள் என்னதான் பண்ணாலுமே வந்துட்டு அது ஒரு சரியான பராமரிப்பு இல்லை. நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். வந்து உங்களை மாதிரி ஆட்கள் வந்து கேட்கும்போது நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். எங்களோட பிரச்சனையை சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரிலாம் இருக்குது, பண்ணி தருவாங்க பண்ணி தருவாங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர எந்த ஒரு ஸ்டெப்பும் இல்லை.
அவங்களுமே வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அது அப்படியே தான் இருக்குது. இந்த இப்போதான் வந்துட்டு இந்த கரண்ட் பாக்ஸுக்கு வந்து மூடி போட்டிருக்காங்க. ஒரு வாரம் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 2-3 நாளைக்கு முன்னாடி தான். அது முன்னாடி வரலாம் திறந்து தான் கிடக்கும். அந்த சைடு வந்தாலே அப்படியே ஷாக்கா அடிக்கிற மாதிரி இருக்கும், எர்த்தடிக்கும், அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். வீடெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். அங்கே வந்துட்டு ஐயோ அந்த ஏரியாவா வேலைக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. வேலை வாய்ப்பும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதேமாரி வந்துட்டு நம்மளா வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினச்சா கூட முடியாது, சரிங்களா? விட மாட்டாங்க. அதேமாதிரி இந்த ஏரியாக்குள்ளே லைட் எத்தனையோ லைட் போட்டிருக்காங்க. அவங்க பொறுப்பில் எடுத்து லைட்டு போட்டாலுமே அந்த லைட்டை வந்து கழட்டின்னு போகிறது, அதை உடச்சிட்டு போகிறது. ஏன் இங்கே லைட் எரியுது? 2 நாள் பார்ப்பாங்க, 3ஆம் நாள் வந்து கழட்டின்னு போயிடுவாங்க, ஒரு நாள் உடச்சி விடுவாங்க. வண்டியெல்லாம் உள்ளே விடவே முடியாது, தள்ளி தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதை கேட்க போனாக்கா யாராக இருந்தாலும் வரட்டும், நான் போட்டு தள்ளுறேன் மச்சான் அப்படின்ற லெவலில் போயிட்டு இருக்குது. பயந்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்கள் குழந்தை குட்டிகளாக வச்சுட்டு. இங்கே இருக்கிற ஆட்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கேட்கவும் முடியல, சரிங்களா? அவங்களுக்கு வந்து நம்ம ஏரியாக்குள்ளேயே ஆட்கள் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அவங்களால நம்மக்கிட்ட போய் பேச முடியல. இப்போ இருக்கிறது என்னன்னாக்கா, நானும் என் பசங்கள்லாம் இருக்கிறோம். எங்கள் ஹஸ்பண்ட் வெளில வேலைக்கு போகிறாரு அப்படின்னாக்கா இப்போ நாங்கள் சேஃப்டியாக இருக்கோம்னா நாங்கள் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தால் தான் முடியுது. இது இன்னமும் லவ்வர்ஸ் பார்க் மாதிரி ஆகிப்போச்சு இப்போல்லாம். லைனாக ஜோடி ஜோடியாக இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த ஏரியாக்குள்ளே. இவங்க வீட்டாண்ட தான் நடக்கும். நாங்கள் ஏதாவது போய் கேட்டாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் நின்றுட்டு இருக்கோம், சும்மா நிற்கிறோம் அப்படின்னு எங்களே அடக்க பார்க்குறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. செல்லு எத்தனையோ செல்லை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஜன்னலை திறந்து நாங்கள் செல்லு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு கம்பி வலை போட்டிருக்கோம். கம்பி வலை போட்டிருந்தாலும் அந்த கம்பியை எப்படி கட் பண்ணி அந்த ஃபோனை தூக்குறாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு. கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். பார்த்தீங்களா செவரெல்லாம் எப்படி இத்து போயிட்டு, இதே மாதிரி தான் எங்கள் வீடு. அந்த ஜன்னலை சும்மா இப்படி தட்டினாலே ஓடி போய் விழுந்துரும். அந்த ஸ்டேஜ்ல இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் வந்து ஆமா அவங்க போறாங்கனாக்கே பசங்க இருக்கும்போது அவங்க பயப்படுறாங்க. அதே மாதிரி வந்து உடல் ரீதியாகவும் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அந்த தண்ணினால அவங்களுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, ஸ்கூல் போக முடியல, அந்த மாதிரி இருக்காங்க. ஸ்கின் ப்ராப்ளத்தினால சொறி சொறி சொரிஞ்சிட்டே இருக்காங்க. என்ன மருந்து போட்டாலும் குணமாக மாட்டேங்குது.